ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Guha's. எவ்வளவுதான் பராமரித்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் சக்ஸஸே கிடைக்காதுன்னு சலிச்சு போகிற விஷயம் அது என்னன்னு பார்க்குறீங்களா? ஹேர் ப்ராப்ளம் தான். ஹேர் கொட்டுதுன்னு ஒரு பராமரிப்பு, ஹேர் வறட்சியாக இருக்கிறதுன்னு ஒரு பராமரிப்பு, இளநரையை தடுக்கிறதுக்கு ஒரு பராமரிப்பு, வந்த இளநரையை கருப்பாக்குறதுக்கு ஒரு பராமரிப்பு. அப்பப்பப்ப கேட்கறதுக்கே மயக்கம் வருதா? ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் சொன்னால் நல்லா இருக்கும்ல. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்குமே பெண்களோட கூந்தல் மேலே அதிகம் மயக்கம் இருக்குது. இதனாலேயே பெண்கள் தன்னோட கூந்தலை பராமரிக்கிறதுல மெனக்கெட்டுறதுல ஸ்டாப் பண்ணுறதே கிடையாது. ஹேர் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு அன்டோல்டு சீக்ரெட்டாகவே இருக்குது. அந்த சீக்ரெட்டை இன்னைக்கு நம்ம என்னன்னு தான் பார்த்துருவோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பராமரிப்புன்னு தேவையே இல்லை. கூந்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே அதை பாதுகாக்கக்கூடிய பொருட்கள் தான். எந்த பொருளை பயன்படுத்தினாலும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறையில பயன்படுத்தினாலே போதுமானது. இயற்கை பொருட்களை நீங்க லைக் பண்றதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி. நம்மளுடைய ஹேர் பிரச்சனை A to Zக்கு இந்த ஹைபிஸ்கஸ் ஒரு பொருள் மட்டுமே போதுமானது. இந்த செம்பருத்தி அடுக்கடுக்கான பூ, ஐந்தடுக்கு பூன்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டில இருக்கு. இந்த செம்பருத்தி பார்க்க மட்டும் அழகு இல்லைங்க, மருத்துவ குணங்களும் நிறைந்தது. இந்த செம்பருத்தி ஹார்ட் ப்ராப்ளம், பெண்களுக்கு பெரிய சேலஞ்சஸே இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், அதுல இருந்தும் ரிலீஃப் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம மைண்டு டிப்ரெஷன்ல இருந்து இந்த செம்பருத்தி பூ ரிலாக்ஸ் கொடுக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற செம்பருத்தி முடி பிரச்சனைக்கும் பெஸ்ட் சொல்யூஷன் கொடுக்குது. அந்த காலத்துல முடி பிரச்சனைனா முடியில இருக்கிற பொடுகு, பேனு இப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனே கொல்லப்புறத்துல இருக்கிற செம்பருத்தி பூ அரைச்சிட்டு வந்து அதை மைய அரைச்சு தலையில அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுவாங்க. அப்படியே வந்து கண்டினியூஸா வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த வித ஹேர் ப்ராப்ளமும் இல்லாம ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி பூ மட்டுமே போதுங்க. ஒரு ஹேர் பேக்கா ரெடி பண்ணிக்கலாம். And shampoo and serum, conditioner இது எல்லா வகையிலுமே ஹைபிஸ்கஸ் மட்டுமே போதும் நம்ம ஹேருக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கறதுக்கு. நம்ம எல்லாருக்கும் நம்மளோட ஹேர் வந்து சில்கா சாஃப்டா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். நம்ம என்னதான் நம்ம வந்து ஹைபிஸ்கஸ் வச்சு நம்ம ஷாம்பே ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து சிக்காகும். நம்ம அந்த சிக்கை வந்து நம்ம ஹோம் வந்து சீவும் போது நம்ம ஹேர் வந்து உடையும், சம் வந்து ஹேர் ஃபால் ஆகும். அந்த அப்படி வந்து ப்ராப்ளம் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம ஹேர் வாஷ்க்கு அப்புறம் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறது ரொம்பவே அவசியம். அதுவும் நேச்சுரலாக நம்ம ஹைபிஸ்கஸ் வச்ச கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் நம்ம ஹேருக்கு கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம ஹைபிஸ்கஸ்ல வந்துட்டு நேச்சுரலாக ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அண்டு அதோட வளவளப்பு தன்மை வந்து நம்ம ஹேருக்கு ஒரு பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் கொடுக்க முடியும். நம்ம ஸ்கால்ஃப்ல இருக்கிற ஆயிலை அதை ரீஸ்டோர் பண்ணிக்கிட்டு ஹேர் வந்து ஸ்பிளிட்டன் ஆகாமையும் நம்ம பாதுகாக்குது. ஹேர் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஷாம்பு வாஷ் மட்டுமே போதாது. ஆஃப்டர் வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணா மட்டும்தான் ஸ்பிளிட்டன் ஆகாம ஹேர் வந்து ஸ்பிளிட்டன் ஆகாம இருக்கிறது பாதுகாக்க முடியும். இந்த செம்பருத்தியை வச்சு எளிமையா ஈஸியா ஹோம்லேயே வந்துட்டு உங்களுக்கு நேச்சுரலா கண்டிஷனர் எப்படி நான் ரெடி பண்றது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து அதற்கு நம்ம தேவையான செம்பருத்தி பூ எடுத்துக்கணும், ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும். அண்டு வந்து அதில் இருக்கிற கீழே இருக்கிற காம்பு மேலே இருக்கிற மகரந்த தூளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தேவையான அளவு இப்போ ஒரு 10 செம்பருத்தி பூ எடுக்கிறோம்னா அந்த 10 செம்பருத்தி பூ நீரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கணும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீர்லேயே வந்து மூழ்கி வச்சுட்டு அது வந்து ஒரு மாதிரி அது உள்ள சோக்காயிடும். சோக்கானதுக்கு அப்புறம் நம்ம கையாலேயே அதை வந்து புழிஞ்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துடலாம். அந்த செம்பருத்தி தண்ணீரை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சிட்ரஸ் பயோ என்சைம் வந்து எப்படி மேக் பண்ணுறது நம்ம சேனல் இருக்கு, வாட்ச் பண்ணிக்கோங்க. சிட்ரஸ் பயோ என்சைம் வந்துட்டு ஒரு 10 ml வந்து ஆட் பண்ணி அதை வந்து பாதி வந்து நம்ம சீரமாகவும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், பாதி வந்து எடுத்து கண்டிஷனராக யூஸ் பண்ணலாம். இப்போ கண்டிஷனருக்கான ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடிகட்டுற நீரில் பாதாம் பிசின் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து செம்பருத்தியை வந்து சோக் பண்ணும்போது கூடவே வந்து பாதாம் பிசினையும் நம்ம சோக் பண்ணி வச்சிடணும். ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு அந்த மைய அரைச்ச கூழை வந்து இந்த ஹைபிஸ்கஸ் சாறில் வந்து ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிடுங்க. இந்த செம்பருத்தி நீரோட அந்த பாதாம் பிசின் வந்து சீக்கிரமா வந்து மெர்ஜ் ஆகாது. நீங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் பிளண்டரை வச்சு நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஆல்ரெடி நம்ம வந்து பயோ என்சைம் ப்ரிசர்வேட்டிவ்க்கு வந்து பயோ என்சைம் ஆட் பண்ணியிருக்கனால இது எவ்வளோ நாள் வெளியே வச்சு யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது. இது ஆஃப்டர் ஹேர் வாஷ்க்கு அப்புறம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தலையில அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. நம்ம சில்கான அண்ட் ஸ்மூத்தான ஹேர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் செம்பருத்தி பூ கண்டிஷனர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹேர் வந்து ஸ்பிளிட்டன் ஆகாம ஹேர் வந்து ரொம்பவே சாஃப்டா சில்கியா வந்து இருக்கும். கூடிய கண்ட கண்ட கெமிக்கல் நிறைஞ்ச ஹேர் கண்டிஷனை யூஸ் பண்ணி அதனால வரக்கூடிய விளைவுகளை சந்திக்க வேணாம். நம்ம வீட்லயே கிடைக்கக்கூடிய நேச்சுரல் ப்ராடக்டை வச்சு நம்ம எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு ஹேர் கண்டிஷனரை வந்து யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. அண்டு ஹேர் பிரச்சனை எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் தீர்வாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.